Watching videos without subscribe is injurious to YouTubers மற்றும் லைக்ஸ் அண்ட் வியூஸை கூடும். Please subscribe.
Hi மக்களே, welcome to A2Z market channel. நம்ம வந்து நம்ம பரணிபுத்தூர் பக்கத்தில் மௌலிவாக்கம்ன்ற ஏரியாவில் ஒரு சைட் தான் பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இது வந்து 72 லேக்ஸ்ன்னு ரெடி டு ஆக்குப்பையில் ஏற்கனவே வீடு விற்றாச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி வீடு வேணும் வேணும்னு இது புக்கிங் ஆனதுக்கு அப்புறமேட்டு நிறைய பேர் வந்து என்கொயரி வந்துச்சு. ஸோ இப்போது எல்லாரும் என்கொயரிக்கு ஏற்ற மாதிரி இந்த பில்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்துலேயே வந்து சைட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்துருச்சு. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே ரெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு போஸ்ட் லொக்கேஷனில் தான் இந்த வந்து வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ எல்லாரும் கேட்குற மாதிரி இப்போ நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். இதே மாதிரி வீடு இங்கே ஒரு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் ஒரு பக்கத்து பிளாட்லேயே வந்து ஒரு 4 வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து அது ground floor, first floor roof முடிஞ்சிருக்கு. ஸோ பேசிக் பிரிக் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு, பிளாஸ்டரிங் தான். இன்னும் ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளே ரெடி டு ஆக்குப்பையில் வந்துடும். இந்த வீடு வந்து ஃபினிஷ் ஆனால் எப்படி இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இதை பார்த்துட்டு இதே மாதிரி தான் அந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் எதனா சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குனாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பழசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72 லேக்ஸில் ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேல் பண்ணாங்க. இப்போ வந்து ரேட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டியூ டு வந்து எல்லா மெட்டீரியலோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால இப்போது இது 75 லேக்ஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரம் வரவங்க ஈஸியாக வந்து அவங்களுக்கு ஏற்ற ஒரு வில்லாவை சூப்பரான ஒரு 3 bedroom duplex villa with fully furnished அதை நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணலாம். வெறும் 4 யூனிட்ஸ் தாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்த கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இது இருக்கா அவைலபிள், இதே மாதிரி பக்கத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 வில்லாவில் ஒரு 2 வில்லா வந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ளோஸ் ஆக போகுது. இன்னும் 2 வில்லாஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நான் வந்து இவங்களுக்காக தான் ரொம்ப மேக் பண்ணியிருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிங்களோ, இதே மாதிரி வீடு வேணும் வேணும்னு கேட்டிங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட், சீக்கிரம் வந்து உங்களோட ட்ரீம் வில்லாவை வந்து புக் பண்ணிங்க.
இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட்டு கட் பண்ணி ரைட்டு கட் பண்ணிங்கன்னா நீங்கள் மாங்காடு டு இந்த பாய் கடை போகிற ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிடுவீங்க. இதுதான் சைட்டு. இது 3 வீடு பண்ணிகிட்ருக்காங்க. 3 வீடு டிப்பிக்கலாக இருக்குது. நல்ல டிசைன் வச்சு நல்ல எலிவேஷனு, ஃபுல்லாக செமி ஃபர்னிஷ்டு வீடு இது. வீடு நல்லா ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ்லாம் கூட நல்ல ஒரு ராயல் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டெரக்கோட்டா ஜாலி வச்சுருக்காங்க. இங்கே பார்க்கிங்லேயே ஒரு லைட் வச்சுருக்காங்க. இது பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு வேகனாறு இது மாதிரிலாம் கார்லாம் விடலாம். மெயின் டோர் பற்றி சொல்லணும்னா இது டீக்கு நல்லா சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா பாலிஷ் பண்ணி நல்ல கலர் இருக்குது. லாக்கு நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக செமி ஃபர்னிஷ்டு. பார்த்திங்கன்னா ஃபேன் ஃபிட்டிங்கு, லைட்டு, டிவி யூனிட்டோடு பண்ணியிருக்காங்க. கலர்ஸ்லாம் கூட நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்குது கலரு. இது பார்த்திங்கன்னா டிவி யூனிட் ஃபுல்லாக செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து மாடுலர் கிச்சனு வித் அட்டாச்சு சிம்னியோடு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கபோர்டு ஒர்க்கும் நம்ம பண்ணித்தரோம் செப்பரேட்டாக. உங்கள் வீடு இருக்குது, கபோர்டு ஒர்க்லாம் பண்ணணும் பண்ணித்தரோம். வுட்டு, பிவிசி இந்த மாதிரி எல்லா இதுலேயும் பண்ணித்தரோம். இது மாடுலரு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. வுட் கலர்லாம் நல்ல ஒரு ஹைலைட்டான கலர் தான். இந்த ட்ரே வந்து இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு பிளேட்ஸு எல்லாமே வச்சுக்கலாம். இங்கே ஒரு சைடு ட்ரே கொடுத்துருக்கோம். கிச்சன் நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. நல்ல எலிகண்ட் இதுவும் வச்சுருக்கோம். சிம்னிலாம் எல்லாம் நாட்டில் அட்டாச் ஆகி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லுக் கொடுக்குது. டீசென்ட் எலிகண்ட் லுக் கொடுக்குது. அப்படியே வந்தீங்கன்னா ஹால் நல்ல பெரிய சைஸ் தான் ஹாலு. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் இங்கே கீழே. இந்த பெட்ரூம் வந்து நல்ல கொஞ்சம் குவைட் வந்து ஒரு 10க்கு 12 சைஸ் தான். இதுலேயும் நல்ல ஒரு வுட் ஒர்க் டிசைனு எல்லாமே பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஒரு செட்பேக் ஏரியா இருக்குது. வெளியில் செட்பேக் ஏரியா கொடுத்துருக்கோம்.
இதில் இன்னொரு ஹைலைட் என்ன, இங்கேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் இது வச்சுருக்கோம். இங்கேயும் இதுவும் கபோர்டு அடித்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு டிசைன் எலிகண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து டாய்லெட்டு. டாய்லெட்லேயும் வந்து என்னென்னலாம் ப்ரொவிஷன்லாம் கொடுக்க முடியுமோ, சைட் ஸ்டாண்டு, கார்னர் ஸ்டாண்டு, இங்கே பக்கத்துலேயே ஒரு இது கண்ணாடி அதுவும் கொடுத்துருக்கோம். மேலே போனால் ஸ்டெப்ஸுக்கு வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. லைட்ஸ்லாம் செட்டப் போட்டிருக்காங்க சைடில். இதுவும் சூப்பராக வால்பேப்பர் பண்ணியிருக்காங்க இந்த இடம். இல்லைன்னா ரைட்டில் வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த நைட் லேம்ப்பு, ஃபேன் வந்து நல்ல பிராண்டட் காம்படிட்டிவ் ஃபேன் கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து கபோர்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் கபோர்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு டாய்லெட்டு. டாய்லெட்டில் இந்த கார்னர் ஸ்டாண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பரவாயில்ல, நல்ல ஒரு செலெக்ஷனாகவும் இருக்குது. ப்ளஸ் மிரரும் கொடுத்துருக்காங்க. ஸோ வர்றவங்க வெறும் அவங்க வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வீடை. வார்ட்ரோப்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இது வந்து பால்கனி. பால்கனி நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த செக்ஷன் பார்ப்போம். ஷெல்ஃப் அதுக்கு மேலேயும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. வால்பேப்பரு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இங்கேயும் சைடில் வந்து ஏன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் வச்சுக்கலாம். நீங்கள் வால்பேப்பர் நல்லா ஒட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தேர்ட் பெட்ரூமு. கீழே இருந்த பெட்ரூம் சைஸே இருக்குது. மேலேயும் இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஷெல்ஃப்லாம் க்ளோஸ் பண்ணி நல்ல ஒரு டிசைனில் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி மெட்டீரியலும் நல்லாயிருக்கு. ஃபுல்லாக வுட்டு தான், எதுவும் பிவிசி இல்லை. கீழே இருக்க மாதிரியே வந்து உங்களுக்கு இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஸ்பேஸு எல்லா டிசைனும் சூப்பராக இருக்குது. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த வீடு. வேணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிற வழி. இதுலேயும் லைட் கொடுத்துருக்காங்க. மேலே கீழே வியூ இது.
இந்த ஏரியா நியர்பை லொக்கேஷன்ஸில் நம்ம வந்து நிறைய வீடு பண்ணுறோம். ஒரு 38 lakhs, 45 lakhs, 48 lakhs, 73 lakhs அதோட ஆட் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட கனவு இல்லம் எங்களோட சேனல் மூலியமும் கிடைக்கும். உங்களோட மனசுக்கு பிடிச்ச வீடு எங்கள் சேனல் மூலியமாக அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.